அனைவருக்கும் இனிய 75வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து சுதந்திர தினம் அப்படின்றது பலருக்கும் தெரியும். அதை எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஜனவரி 26 குடியரசு தினத்தை வந்து நம்ம ஏன் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்ம கூட சூர்யா இருக்கிறாரு. சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சரிங்க சூர்யா, ஆகஸ்ட் 15 வந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சது, அதனால் அதை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஜனவரி 26 எதுக்கு வந்து நம்ம கொண்டாடுறோம்?
ஆகஸ்ட்லேருந்து நீங்கள் சொல்கிறது வந்து சுதந்திர தினம். வெள்ளையர்களுடைய ஆட்சியில் நம்ம வந்து அடிமையாக இருந்தோம். அதுக்கப்புறம் அவன் வந்து நம்ம நாட்டை விட்டு போகும்போது நமக்கு சுதந்திரம் கொடுத்தான். அதனால் அந்த தினத்தை வந்து நம்ம சுதந்திர தினமாக கொண்டாடுறோம். நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. குடியரசு தினம் வந்து ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு. மன்னராட்சி மக்களாட்சி அப்படின்றதுக்கு வந்து நம்ம வந்து முதல் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். மன்னராட்சி அப்படின்றதுல வந்துட்டு நல்ல மன்னர்கள் இருந்தாங்க. சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், மௌரிய மன்னர்கள், முகலாய மன்னர்கள், குப்த சாம்ராஜ்யம், ஏகப்பட்ட மன்னர்கள் இருந்தாங்க இந்தியாவில். அதில் நிறைய பேர் வந்து நல்ல ஆட்சி கொடுத்தாங்க. ஆனால் எல்லாருமே நல்ல ஆட்சி கொடுத்தீங்கன்னா கொடுத்தாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சில பேர் வந்து ஆட்சி வந்து கொஞ்சம் மக்களுக்கு கஷ்டத்தை, தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அலாவுதீன் கில்ஜி அவர்களுடைய படையெடுப்பு வந்து இந்த அளவுக்கு மோசத்தை விளைவிச்சுச்சுன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி அவுரங்கசீப் அவர் வந்து அவங்க அப்பாவே என்னென்ன பண்ணார், மக்களுக்கு என்னென்ன கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. என்னதான் இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் மன்னர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கும். மக்கள் சுயமாக எந்த முடிவுமே எடுக்கவே முடியாது. ஸோ மக்களாட்சி மன்னராட்சியில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது இல்லாமல் மக்கள் எந்த சுய முடிவு எடுக்க முடியாது. மன்னன் சொன்னால் சொல்ல அப்படியே அப்படியே கேட்டு தான் ஆகணும். இல்லாட்டி கொன்றுவானுங்க, இல்லாட்டி தண்டனை வந்துடும். அப்படி நீங்கள் சுதந்திர இந்த பேச்சு உரிமை எதுவுமே உங்களுக்கு அப்போ கிடையாது. அப்போ இது மாறணும். நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, இனிமேல் வந்து மன்னராட்சி வேணாம், மக்களாட்சி வேணும். அதாவது மக்களே வந்து அரசாங்கத்தை சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ மக்களே வந்து மக்களுக்காக மக்களே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இந்த ஆட்சி வந்து மக்களாட்சின்னு சொல்கிறாங்க. அந்த மக்களை தேர்ந்தெடுத்து வைக்கிறாங்களா அரசு, அதை மக்கள் அரசுன்னு சொல்கிறாங்க. மக்கள்னா குடி, மக்களே சூஸ் பண்ணுற அரசு வந்து குடியரசு. அதுதான் வந்து குடியரசுன்றதுக்கான அர்த்தம்.
நம்ம இந்தியாவுடைய அந்த கான்ஸ்டியூஷன் இதுவும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சுரிமை, கருத்துரிமை அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது வந்து இங்கே எப்படி இருக்குது? உண்மையாகவே இருக்கா அதெல்லாம்?
இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாமே வந்து வழங்கப்பட்டிருக்கு. கருத்துரிமை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சட்டத்தில் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் வைக்கிறது எல்லாமே பண்ணுறாங்க, எழுதுறது எல்லாமே வந்து சுதந்திரமாக தான் பண்ணுறாங்க. சில அரசியல்வாதிகளுடைய, அதாவது நீங்கள் எழுதக்கூடிய சுதந்திரமாக நீங்கள் எழுதக்கூடிய விமர்சனங்களோ, சுதந்திரமாக எழுதக்கூடிய வார்த்தைகளோ, எழுத்துக்களோ, பேசக்கூடிய பேச்சுக்களோ சில தவறு செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுடைய மனசை வந்து காயப்படுத்துது, அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதனால அவங்கள வந்து அந்த சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய அந்த நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கருத்து சுதந்திரத்தை நசுக்க முயற்சி பண்ணுறாங்க. இதை நான் எப்படி உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து சுதந்திரம் நசுக்கப்படலைன்னா இந்தியாவில் அங்கங்கே வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு போராட்டம் நடக்காது. உதாரணத்துக்கு உங்களே எடுத்துக்கிறோமே, நீங்கள் வந்து ஒரு மீம் போட்டு தானே உங்களை அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம்,
இதே வந்து நீங்கள் அமெரிக்காவில் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்கள்.
பண்ணியிருக்க மாட்டாங்க.
அமெரிக்காவில் நீங்கள் பிரதமரை யார் அதிபரை திட்டினா கூட உங்களுக்கு வந்து எதுவும் பெருசாக நம்ம ரியாக்டே பண்ண மாட்டாங்க.
அதிபர்
விமர்சனத்தை ஏற்றுக்குருவாங்க, அதான் பெரிய ப்ளஸ். அங்கே ஒன்றை இக்னோர் பண்ணுவாங்க, இல்லாட்டி அதை ஏற்றுக்குருவாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது, ஆனால் அரசியல்வாதிகள் அதை வந்து நசுக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மை.
1947ல் நமக்கு வந்து சுதந்திரம் கிடச்சிது. 50ல் வந்து குடியரசு தினம் வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த 3 வருஷம் கேப்பில் என்ன நடந்தது, நம்ம எப்படி இருந்தோம் அந்த டைமில்?
1947 நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. கிடைச்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நமக்கு வந்து மக்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குடியரசு மாற்றணும்னு. அப்போ வந்து என்ன பண்ணணும், நமக்குன்னு சில சட்டங்கள் தேவைப்படுது. இந்த சட்டங்கள் வந்து ஏற்றப்படணும். அந்த சட்டங்கள் ஏற்றப்பட்டால் தான் எப்படி ரூல் பண்ண முடியும், மக்கள் எப்படி இருக்க முடியுன்றதெல்லாம் முடிவு பண்ண முடியும். இந்த சட்டங்களை எழுதணும் அப்படின்றதுக்காக 1947 ஆகஸ்ட் 29 டாக்டர் அம்பேத்கர் அவங்களுடைய தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க, சட்டம் ஏற்றுறதுக்கு, சட்டம் எழுதுறதுக்கு.
ம்.
அவங்க வந்து 2 வருஷம் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களையுமே எடுத்து படித்து அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளெல்லாம் புரிஞ்சு இந்தியாவில் அது எது எதெல்லாம் அப்ளிகபிள் ஆக முடியும், மக்கள் எப்படி இருப்பாங்க, இறையாண்மை இருக்குது. ஏன்னா இங்கே பல மதத்துக்காரங்க இருக்காங்க, பல மொழி பேசுகிறவங்க இருக்காங்க, பல எண்ணம் இருக்காங்க. எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி சட்டங்களை ரெடி பண்ணணும்னா அவங்க 2 வருஷம் டைம் எடுத்து ரெடி பண்ணுறாங்க. இது அவங்க ஃபைனலாக ரெடி பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26, நவம்பர் 26 தான் அவங்க முடிச்சிட்டாங்க அந்த வேலையெல்லாம். அப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், பொதுவாக வந்து சட்டம் வந்து எழுதப்பட்ட அந்த எழுதி அந்த வந்த நாள் எழுதி முடிச்ச நாள் தானே நம்ம குடியரசு நாளாக கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1949 நவம்பர் 26 தான் குடியரசு தினம்.
ஓ, ஓகே.
உங்களுக்கு புதுசாக இருக்கா?
ஆமாம். அப்போ ஏன் ஜான்வரி 26 வந்து இது பண்ணிகிட்ருக்கோம் நம்ம?
ஜனவரி 26 ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1929 லாகூர், இந்தியா வந்து ரெண்டாக பிரியறதுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான்.
ம். Okay okay.
1929 லாகூரில் வந்துட்டு காங்கிரஸ் வந்து ஒரு மாநாடு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த மீட்டிங் வந்து எதுக்கு போட்டிருந்தாங்கன்னா, சுதந்திரம் பேஸில் சுதந்திரம் வாங்கணும், அதை பற்றி தான் ஒரு மீட்டிங்கு. அந்த மீட்டிங் வந்து அந்த மீட்டிங்கில் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அந்த தீர்மானம் என்ன எடுக்கிறாங்கன்னா, நான் சொல்கிறது 1929 ஜனவரி 26. இந்த நாளில் வந்து எல்லாருமே விடுதலை நாளாக வந்து கருத்து கொண்டாடுங்க.
Okay.
அது எப்படின்னா 1929லேயே பண்ணுறாங்க, அப்படி விடுதலை நாளாக இதை கொண்டாடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க.
Okay. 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 ம்.
அப்போ இருந்து ஃபாலோ பண்ணாங்க. 1929லேருந்துமே அந்த ஜனவரி 26 விடுதலை நாளாகவே வந்து காங்கிரஸில் இருக்கிறவங்களாம் ஃபாலோ பண்ணாங்க. மக்கள் சில பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, 1949 நவம்பர் 26ஆம் தேதி அம்பேத்கர் வந்து இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணிட்டார், சட்டமெல்லாம் எழுதி முடிச்சாச்சு. இருந்தாலும் விடுதலை நாளில் வந்து அதை வந்து நம்ம வந்து அமலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 26ஆம் தேதி அதை அமலுக்கு கொண்டு வராங்க. அதனால தான் ஜனவரி 26 குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுறோம். இதில் இன்னும் கூடுதலாக ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் ஏற்றுனதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1935லேயே நமக்கான சட்டம் எழுதிட்டாங்க. கூடிய மக்கள் வந்து அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் சட்டம் எழுதுனாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ! ம்.
சுதந்திரத்துக்கு முன்னாடியே 1935லேயே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க சில சட்டங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாதிரி.
ம்.
அப்போ இந்த நம்ம இப்போ அம்பேத்கர் எழுதின அந்த சட்டமும் பார்த்திங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் எழுதியிருக்காங்க.
ஓகே.
அதை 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 வந்து முன்னாடி வச்சு தான் ரோலாக வச்சு தான் எடுத்திருக்காங்க, எழுதியிருக்காங்க, ரெஃபரன்ஸ் வச்சுருக்காங்க அதை.
ஓகே. ரெஃபரன்ஸ் மாதிரி அத
ஸோ முன்னாடியே நமக்கு எழுதியிருக்காங்க, அதை எடுத்து இவரும் எழுதுறாரு, இதில் நிறைய இதை சேர்க்குறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் நவம்பர் 26ஆம் தேதி வருது. வந்ததுக்கப்புறம் காங்கிரஸ் ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி அதை வந்து ஜனவரி 26ஆம் தேதி வந்து அமலுக்கு கொண்டு வராங்க. இது இன்னும் சொல்லணும்னா ஜனவரி 26ஆம் தேதி அமலுக்கு வந்தாலும் அது சட்டத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், இந்த தேர்தல் சம்மந்தப்பட்ட சட்ட விதிகள்லாம் வந்துட்டு நவம்பர் 26 அமலுக்கு வந்துருச்சு.
ஓ! ஓகே.
முன்னாடியே வந்துருச்சு, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு அது.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா, மதம், இனம், மொழி இத பத்தி பேசுவோமே. இப்போ வட மாநிலங்கள்ல குறிப்பா எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னுமே வந்து ஒரு சில இடங்களில் அந்த ஒரு மத கலவரம் அப்படின்றது வந்து அவ்வப்போது நடந்துட்டு தான் இருக்கு.
ம் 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 ம்
கிறிஸ்தவர்கள வந்து இவங்க அடிக்கிறது, முஸ்லீம்கள வந்து இவங்க அடிக்கிறது, அவங்களுடைய கோயில போய் இடிக்கிறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கு.
ம் ம்.
இதெல்லாம் வந்து மாறும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இத பத்தி உங்க கருத்து என்ன?
இதை பற்றி நான் ஒரே ஒன் லைனில் சொல்லணும்னா, எல்லாருமே முதல் படிக்கணும்.
ம்.
நார்த்தில் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அவங்கள குறைவாக சொல்லலை, தப்பாகவும் சொல்லலை. அங்கே எனக்கு நல்லா படித்த ஞானிகள் மேதைகள்லாம் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் அவங்க நிறைய பேர் வந்து இந்த படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. தமிழ்நாட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பெரியார், கலைஞர், இந்த மாதிரி டிஎம்கேயில் இருக்கிறவங்க சரி, போராட்டம் முன்னாடி ஆரம்பத்தில் சரி, இப்போ இருக்கிற டிஎம்கே நான் சொல்லவே இல்லை, முன்னாடி சொல்கிறேன். திராவிட கொள்கைகள் எடுக்கும் பேசும்போது சரி, நம்ம தமிழர் கொள்கைகள், அதாவது நம்ம தமிழ் தேசியம் பற்றி பேசணும்னு சரி, எல்லாருமே பார்த்திங்கன்னா பேஸ்ட் ஆன் எஜுகேஷனை பற்றி தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லோரும் படிங்க, கேள்வி கேளுங்க, பகுத்தறிவோடு இருங்க, உன்கிட்ட ஒருத்தர் ஒரு விஷயம் சொன்னா அப்படியே நம்பாத, என்னன்னு கேளு, உனக்கே ஒரு கேள்வி வரும், அதே நீ சந்தேகப்படு, நீ கேளு, உனக்குள்ள கேள்விகளை கேளு, புக்கும் படி, நிறையா படி. இந்த மாதிரி தான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் போயிட்டு இருந்துச்சு. பட் நார்த்தில் வந்து அந்த மாதிரி இல்லை. நார்த்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மதத்தை பேஸ் பண்ணி போகுது. நீங்கள் ஜாதின்றதை விட மதத்தை பேஸ் பண்ணி அதிகமாக அங்கே போகுது. ஸோ அவங்களுக்கு அந்த படிப்பறிவு வந்து கொஞ்சம் கம்மியோ அப்படின்ற மாதிரி வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். அதாவது படிக்காமல் இன்னும் இருக்காங்களோ சில பேர். ஒருவேளை அவங்க படித்து அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி கலவரங்கள்லாம் வராது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, தமிழ்நாட்டில் வந்துட்டு எல்லா மதமும் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இங்கே மத சண்டைகள் அவ்வளோவா வரதில்லை, பார்த்துருப்பீங்க. ரேராக ஒன்று ரெண்டு வரும். அந்த ஒன்று ரெண்டுமே அரெஸ்ட்டு, அந்த சம்மந்தப்பட்டவனை அரெஸ்ட் பண்ணி போய் பார்த்தா அவன் வந்து அன்எஜுகேட்டடாக இருப்பான். இல்லாட்டி வந்து நான் எஜுகேட்டடுன்றது வந்து பார்த்திங்கன்னா புக்கு படித்து ஸ்கூல் போகிறத சொல்லலை நான். பேசிக்கான நாலேஜ் இருக்கிறவங்களே எஜுகேட்டட் தான். நம்ம நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, புக்கு படித்து ஸ்கூல் போய் காலேஜ் முடிச்சு டிகிரி வாங்கினா தான் எஜுகேட்டட்னு. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ உங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சுனாலே எஜுகேட்டட் தான். நீங்கள் அந்த பேசிக் நாலேஜ் இல்லாதவன் தான் அந்த மாதிரியான மதச்சண்டை, மொழிச்சண்டை, இனச்சண்டைலாம் போடுவான். ஸோ இதை வந்து நான் இப்படி தான் பார்க்குறேன். அவங்களுக்கு இந்த நாலேஜ் வந்துருச்சுன்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. போக போக மாறும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
சூர்யா, சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் இந்தியாவில் வந்து என்ன வித்தியாசம் நமக்கு?
இப்போ இவ்வளோ நேரம் நான் அவங்க சொன்னதை வச்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருப்பீங்க. பொதுவாக வந்து பேசிக்காக சில ரூல்ஸ் சொல்கிறேன் நான். குடியரசு தினம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சுதந்திர தினம் அப்படின்னு பார்த்துருவோம். சுதந்திர தினம் அப்படின்னா டெல்லியில் வந்து மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பிரதமர் வந்து கொடியேற்றுவார். அவர் அதே மாதிரி தமிழ் மாநிலங்களில் மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து கொடியேற்றுவாங்க. குடியரசு தினம்னா அங்கே வந்து முப்படைகளின் தளபதி ஜனாதிபதி அவங்க கொடியேற்றுவாங்க. அவரோட ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய ஆளுநர்கள் மாநிலங்களில் கொடியேற்றுவாங்க. ஸோ ரெண்டு இதாக வித்தியாசம். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1973 வரைக்குமே வந்து மாநிலங்களில் ரெண்டு சுதந்திர தினம்னாலும் சரி குடியரசு தினம்னாலும் சரி ஆளுநர்கள் தான் கொடியேற்றுவாங்க.
ஓ,
1973 நம்ம தமிழ்நாட்டில் கலைஞர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு லெட்டரை வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு வந்து எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, பாருங்க, இந்த மாதிரி சுதந்திர தினத்தில் வந்து மக்களுடைய பிரதிநிதியாக வழங்கக்கூடிய முதலமைச்சர்கள் கொடியேற்றுனா நல்லா இருக்கும்ன்ட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. உடனே அந்த கோரிக்கையுமே ஏற்றுக்கிறாங்க. 1973 தான் அந்த கோரிக்கை வைக்கிறாரு. 1974லேருந்து சுதந்திர தினத்துக்கு வந்து முதலமைச்சர்கள் தான் கொடியேற்றணுன்ட்டு வந்துடுது. இந்தியா ஃபுல்லாக தான் இப்போ ரூலு. ஸோ இதில் வந்து நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒரு முன்னாள் முதல்வருடைய பங்கு இருக்குன்றது நம்ம கொஞ்சம் பெருமை.
பெருமை. நன்றி சூர்யா.
நன்றி.